தேனி நேரு சிலை அருகே 6ஆம் தேதி மதியம் 12 மணி அளவில் தேனி மாவட்ட காங்கிரஸ் எஸ்சி துறை சார்பில் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். தேனி மாவட்ட காங்கிரஸ் எஸ்சி துறை சார்பில் அம்பேத்கரின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு தேனி நேரு சிலை அருகே தேனி மாவட்ட காங்கிரஸ் எஸ்சி துறை மாவட்ட தலைவர் இனியவன், எஸ்சி துறை மாநில பொதுச் செயலாளர் முத்துராமன் தலைமையில் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சியில் காங்கிரஸ் பேரியக்க தேனி மாவட்ட தலைவர் கூடலூர் முருகேசன், தேனி நகர் காங்கிரஸ் தலைவர் கோபிநாத், மாநில பொதுக்குழு உறுப்பினர் முனியாண்டி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் நகர பொருளாளர் சுதாகர், நகர துணைத் தலைவர்கள் மீரான், சங்கர், எஸ்சி துறை மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் செந்தில் மற்றும் சுரேஷ், பாலகுரு, செந்தமிழ் செல்வன், ராசையா, லட்சுமணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு மலர் தூவி மரியாதை செய்தனர். முன்னதாக அம்பேத்கர் திருவுருவப் படம் நேரு சிலை அருகே வைக்க அனுமதி இல்லை என கூறியதால் காவல்துறையினருக்கும் காங்கிரசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.